கமர்ஷியலாக வந்து Vaazhai success film, Kottukkaali கமர்ஷியலாக சக்ஸஸ் கிடையாது.
ம்.
ஏஜிஎஸ்லேருந்து அவங்க யார் ப்ரொடியூசரோ அவங்கள ஒரு இன்டர்வியூ எடுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் அந்த படத்துக்கு என்ன சம்பளம் கொடுத்தாங்க, என்ன செலவு பண்ணியிருக்காங்க ஒன்றும் தெரியாது. அதாவது இந்த வியாபார சம்பந்தமான டேட்டாஸ் கொடுக்குறது எல்லாமே அவங்களுக்கு வந்து இருந்துட்டு ஒரு வியூவர்ஸ் வேணும் அப்படிங்கிறக்காக பரபரப்பாக பேசணுங்கிறக்காக பேசுகிறாங்க. தயாரிப்பாளர் சொல்கிறது மாத்திரம்தான் அது உண்மை, வேறு யார் சொல்கிறது உண்மை கிடையாது.
ம்.
நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, அதுக்கு நீங்கள் போய் இப்போ நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா?
ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணுங்கிறது கிடையாது. தயாரிப்பாளர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. பட் ஒரு விஜய் வெளியில் போனால் இன்னொரு நடிகர் வர போகிறாங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் இருந்தார், சிவாஜி இருந்தார், அடுத்து ரஜினி இருந்தார், கமலஹாசன் இல்லையா?
ஆம்.
அதனால ஒருத்தர் போனதுனால உடனே சினிமா உலகம் முழுகி போகிறது ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனால் ஸ்ட்ரைக் வந்து இல்லாமல் இருக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சுன்னு சொல்லிட்டுட்டா மறுபடியும் படங்கள் கம்மியாகும், தியேட்டர்களுக்கு ஷார்ட்டேஜ் இருக்கும், அவங்களும் வேலை இல்லாமல் நிறைய சிரமப்படுவாங்க.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திரையரங்கு உரிமையாளர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் Thirupur Subramaniyam sir வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முதல் கேள்வி, kottukaali அப்புறம் வந்து Vaazhai படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அமீர் சார் வந்து kottukaali படம் ஃபாரின்ல பெர்லின் ஃபெஸ்டிவல் ஃபிலிம்லாம் வந்து அவார்டு வாங்கிட்டு வந்துச்சு. இங்க வந்து அதை மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவோட விடும்போது மக்கள் வந்து ஒரு செலிப்ரேஷன் மூட்ல போய் அவங்களுக்கு வந்து கலவையான விமர்சனத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அதை அந்த படத்தோட ரெஸ்பெக்டை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டதா சொல்றாரு. இதை வந்து டைரக்டா வந்து ஓடிடிக்கு அனுப்பியிருக்கணும், இது வந்து ஒரு திணிப்புன்னு சொல்றாரு. இந்த கருத்து வந்து இப்போ சர்ச்சையா மாதிரி ப்ரொடியூசர்ஸ் அப்புறம் டேரக்டர்ஸ் இதுக்கு வந்து எதிர்கருத்துலாம் தெரிவிக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இதுலையும் அவர் வந்து அவருடைய வேங்கில் சொல்கிறாரு. கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா kottukaali வந்து இப்போ வந்து கமல் சார் மற்றவங்களாம் அந்த படத்தை ரொம்ப புகழ்ந்து தான் சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
பட் இங்கே அப்படி இல்லை. கமர்ஷியலாக வந்து Vaazhai success film, Kottukkaali கமர்ஷியலாக சக்ஸஸ் கிடையாது.
ம். ஓகே.
மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு, வெகுஜன ஜனங்களுக்கு, அதாவது கமர்ஷியல் சினிமா பார்க்கக்கூடிய மக்களுக்கு kottukaali படம் திருப்தியாக இருக்கல, அந்த படம் திருப்தியாக இருக்குது.
ஓ.
இது ஒரு வேளை வந்து அறிவு ஜீவிகளை திருப்திப்படுத்திருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு தெரியாது.
ம்.
பட் திரையரங்கில் வரக்கூடிய சாதாரண மக்களுக்கு வந்து இருந்துட்டு Vaazhai படம் பிடிச்ச அளவுக்கு இந்த படம் பிடிக்கல.
ஓகே. இந்த படம் வந்து ப்ரொடியூசர் Sivakarthikeyan உக்கு வந்து லாபமா நஷ்டமா சார்?
அது அவர்கிட்ட தான் தெரியும், என்ன காஸ்டாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே.
அவர் 10 லட்ச ரூபாயில் படம் எடுத்தாரா, 10 கோடியில் படம் எடுத்தாரா, ஒன்றுமே தெரியாமல் லாபம் நஷ்டமா நான் எப்படி பேர் சொல்ல முடியும்?
ம். ஓகே. இதுக்கு இந்த மாதிரி எதிர்கருத்துகள் வருது. அதாவது வெகுஜன மக்கள் அவங்களோட பார்வையும் அப்புறம் வெறும் பிஸ்னஸை மட்டும் வச்சு பேசுறது வந்து கலை மீது செய்யற ஒரு வன்முறை அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, இது கலை மீது செய்யல வன்முறைகள் அவங்க அவங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டேஸ்ட்டில் படம் எடுக்கிறாங்க ஆச்சுங்களா.
ஓகே.
அவங்க வந்து அந்த படத்தை பொறுத்தவரை உலக லெவலில் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதாவது அந்த சீன்ஸ் வச்சு அதை எடுத்துருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தருடைய கருத்து தான் அது.
எங்களை பொறுத்தவரை அப்படியெல்லாம் கருத்தில் ஒன்றும் கிடையாது. ஒரு Soori இன்னைக்கு வந்து ரெண்டு படம் நல்லா போச்சு, இந்த படம் Soori இருக்காருன்னு சொன்னா கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒன்று சொல்லி அவங்களும் எதிர்பார்த்துருப்பாங்க, நாங்களும் எதிர்பார்த்தோம். அதையே நாங்கள்லாம் தியேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டேலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்துக்கு ஈக்குவலாக தான் ஷோ கொடுத்தோம்.
ஓகே ஓகே
2 நாள் 3 நாள் கழிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது Vaazhaiக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸில் ஒரு 20-30% இந்த படத்துக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது.
ஓகே
அதான் இருக்கிற யதார்த்தமான நிலைமை. அதுதான் கமர்ஷியலாக பிஸ்னஸை பொறுத்த அளவில் Vaazhaiயினுடைய சக்ஸஸில் ஒரு 20% தான் kottukaali இருக்கு.
ஓகே. என்ன சார் காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க Vaazhaiக்கும்?
மக்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். இதில் வேற என்ன காரணம்?
ஓகே. ம்.
மக்களுக்கு பிடிச்சிருந்தா தன்னை போல வர போறாங்க.
ஓகே.
பொதுமக்களுக்கு பிடிக்கல. திரையரங்கில் வந்து படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்க ஒரு டேஸ்ட்டும் வந்து தியேட்டர்களுக்கு வர்றாங்க.
ம். ம்.
அந்த டேஸ்ட் அவங்களுடைய அந்த எண்ணப்படி அந்த படம் இல்லை, அவங்களுக்கு அது பிடிக்கல, அவ்வளோதான்.
ஓகே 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 சார். இப்போ கோட்டு படத்தை பற்றி ஒரு கேள்வி. அது வந்து 400 கோடிக்கு மேலே வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
தயாரிப்பாளர் கேட்டீங்கன்னா தான் தெரியும், வேற யார் சொல்றது நீங்கள் நம்பாதீங்க.
ஓகே. ஓகே.
ஏஜிஎஸ்லேருந்து அவங்க யார் ப்ரொடியூசரோ அவங்கள ஒரு இன்டர்வியூ எடுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் அந்த படத்துக்கு என்ன சம்பளம் கொடுத்தாங்க, என்ன செலவு பண்ணியிருக்காங்க ஒன்றும் தெரியாது.
ம்.
அப்போ இவங்க சொல்கிற பிஸ்னஸ் எல்லாம் வந்து உண்மையில் நடந்தாலும் தெரியாது, நடக்கலைன்னு தெரியாது.
ம்.
அதை வச்சுட்டு எப்படி நம்ம கருத்து சொல்ல முடியும்? அதாவது இந்த வியாபார சம்பந்தமான டேட்டாஸ் கொடுக்கறது எல்லாமே அவங்க அவங்களுக்கு வந்து இருந்துட்டு ஒரு வியூவர்ஸ் வேணும் அப்படிங்கிறக்காக பரபரப்பாக பேசணுங்கிறக்காக பேசுகிறாங்க. தயாரிப்பாளர் சொல்கிறது மாத்திரம்தான் அது உண்மை, வேறு யார் சொல்கிறது உண்மை கிடையாது.
Okay sir. இப்போ Thangalaan படம் வந்து 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை? அந்த 100 கோடி 1000 கோடிலாம் சொல்கிறாங்களே, வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் எவ்வளோ வருதுன்னு.
தயாரிப்பாளர் தான் சொல்லியிருக்காங்க, தயாரிப்பாளர் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
அவங்க சொல்கிறத நம்ம நம்ப வேண்டியது, வேற என்ன செய்ய முடியும் நம்ம?
இல்லை, இது எந்த அடிப்படையில் சார்?
அவங்க தேட்டர் கலெக்ஷனில் வரக்கூடிய கிராஸ் வசூல் தான் சொல்லுவாங்க எப்போவுமே.
ஓகே. ஆ.
அதில் டேக்ஸ் இருக்குது, தியேட்டர்ஸ் ஷேர் இருக்குது, அதெல்லாம் மீதி தான் அவங்க பாக்கெட்டுக்கு போகும்.
ம். ஓகே.
மொத்த gross collection world wide gross collection அவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ கோடி வசூலாயிருக்கு அப்படிங்கிறத.
ம். ம்.
தயாரிப்பாளர் வந்து அதிகாரப்பூர்வமாக தான் சொல்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதாவது 1-2 தயாரிப்பாளர்கள் மேம்படுத்தி சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
பட் இவங்கெல்லாம் அப்படி சொல்கிற மாதிரி தெரியல. இருக்கிற கலெக்ஷன் அந்த அவங்க கொடுக்குற லிஸ்ட்டை பார்த்தோன்னா இருக்கலாம், இப்படிதான்.
ம். இல்லை, இந்த படத்துக்கும் வந்து கொஞ்சம் கலவையான விமர்சனங்கள் தான் வந்தது Thangalaan படத்துக்கு. அதனால வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இது உண்மையிலேயே வந்து இவ்வளோ கலெக்ஷன் பண்ணுச்சா இல்லை அவங்க சும்மா எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் சொல்கிறேன் திருப்பியும், அவங்க எக்ஸசைசேஷன் பண்ணி தந்த வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் அதில்?
ம். ஓகே.
அவங்க ஒரு சந்தோஷத்துக்கு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே.
ம்.
அதுக்கு நீங்கள் போய் இப்போ நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரா?
ம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணுங்கிறது கிடையாது. தயாரிப்பாளர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. இதில் அவங்க என்ன செலவு பண்ணிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒருவேளை அந்த படத்துக்கு 250 கோடி ஒரு செலவாயிருக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
அதே தெரியாது உங்களுக்கு. இல்லை 150 கோடி செலவாயிருக்கலாம். 150 கோடி செலவாயிடுச்சு, 100 கோடி வசூலாயிடுச்சுன்னா அதில் பிரமாதமாக அதில்.
ம்.
ஸோ என்ன செலவுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே.
அதில் எவ்வளோ இப்போ 100 கோடி வசூல்னு வைங்க, 26 கோடி ரூபா டேக்ஸ் போச்சு தமிழ்நாட்டில்.
ம்.
நான் சொல்கிறது உலக லெவலில் எல்லா பக்கமும் டேக்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
அதனால் அப்புறம் தியேட்டருக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும்.
ம்.
அப்போ உண்மையில 100 கோடி வசூலாகிற படத்துக்கு எப்பவுமே தயாரிப்பாளர் பாக்கெட்டுக்கு போகிறது அதில் ஒரு 40 கோடி 45 கோடி தான் அவர் பாக்கெட்டுக்கு போகும்.
ம்.
45 கோடி போகுதுன்னு வைங்க, 100 கோடி வசூல்னு சொல்கிறாங்க, 45 கோடி அவங்க போச்சுன்னா இந்த படத்தினுடைய செலவெல்லாம் கண்டிப்பாக அந்த படத்துக்கெல்லாம் 100 கோடி ரூபா நிச்சயமாக செலவாயிருக்கும்.
ம்.
ஏன்னா ஹீரோ சம்பளம், மற்ற டைரக்டர் சம்பளம் எல்லாமே பெரிய பெரிய சம்பளம் கொடுத்து எடுத்திருப்பாங்க. படம் அப்படி தான் பிரம்மாண்டமாக செலவு பண்ணி தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்படின்னா லாப நஷ்ட கணக்கு வந்து நானும் நீங்களும் பேச முடியாது, தயாரிப்பாளருக்கு தெரியும்.
ம்.
அதனால் அதெல்லாம் வசூல் சொல்கிறது ஜென்ரலாகவே வசூல் சொல்கிறது வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா தயாரிப்பாளர் தரப்புன்னு சொல்கிற வசூல் நம்ம நம்பித்தான் ஆகணும். இல்லை நான் நம்ப மாட்டேன்னு சொன்னோம்னா விட்டு போட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான்.
ஓகே, புரியுது. ம். கோட்டு படம், அப்புறம் வந்து Coolie படம், அதெல்லாம் வந்து இவங்கவங்க கேமியோ பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த இந்த இதான் ஒன்லைன் படத்தோட ஒன்லைன்லாம் லீக் ஆகுதுல்ல சார். சர்ப்ரைஸ் ஃபேக்டர் வந்து கெடுக்கிற மாதிரி ஒரு கலாச்சாரம் உருவாயிருக்குல்ல. இந்த கேமியோ கலாச்சாரமும் புதுசாக வந்திருக்கு. அதை பத்தி உங்க பார்வை என்ன சார்?
கேமியோ கலாச்சாரம் வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா அவங்கவுங்க வந்து விருப்பப்பட்டு செய்கிறாங்க.
ம்.
ஒரு ஒரு படத்தில் ஒரு அந்த காலத்துலேருந்தே பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கட்டாயமா வலுக்கட்டாயமா பெரிய ஆக்டர்ஸ் படத்துல மற்ற ஸ்டேட் ஹீரோஸ் யாராவது வந்து ஒரு கேமியோவோ இல்லை ஒரு முக்கிய ரோல் நடிக்கணும்னு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கரெக்டான போக்கா பாக்குறீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம், அது நம்ம தமிழ் நடிகர் நடிக்கிறது இல்லையா, கமல் சார் போய் கல்கில் நடிக்கலையா?
ம். ஆமா.
அதெல்லாம் வந்து எல்லா படத்துலையும் எல்லாரும் நீங்கள் நடிக்கிற அளவுக்கு காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால அது வந்து இப்போ இன்னைக்கு உலக லெவலில் சினிமா போய்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இருந்துட்டு தமிழ் நடிகர் தெலுங்கு நடிக்கக்கூடாது, தெலுங்கு நடிகர் கன்னடத்தில் நடிக்கக்கூடாது, கன்னட நடிகர் மலையாளத்தில் நடிக்கக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
பகத் பாசில்லாம் எல்லா மொழியிலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஈவன் மோகன்லால் தமிழ் படத்தில் நடிச்சிருக்காரு, மம்முட்டி தமிழ் படத்தில் நடிச்சிருக்காரு, தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் சகஜமாக நடக்கக்கூடியதுதான். இன்னைக்கு ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து இருந்துட்டு மீடியாக்கள் அதிகமானதுக்கப்புறம் எல்லா பக்கமும் எல்லா ஸ்டேட்டுக்கும் அறிமுகமான மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஓகே.
நயன்தாரா ஜவான் நடிக்கலையா?
இல்ல, அது இந்த காலகட்டத்துல ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி சொல்றாங்க. ஆ.
நல்லதுதானே அது.
ம்.
எல்லா ஸ்டேட் நடிகர்களும் ஒரு படத்தில் நடிக்கும்போது அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும், ஜனரஞ்சகமாக இருக்கும்.
ம்.
பாஸ் என்கிற பாஸ்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாவுக்கு வந்து கோமியோ ரோல் பண்ணியிருப்பார். வேற ஏதாவது படத்தில் ஆர்யா கோமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க கடைசியில் கிளைமேக்ஸில்.
ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மதகஜராஜன் இந்த விஷால் படத்தில் ஆர்யா கேமியோ ரோல் பண்ணியிருப்பார், நல்லா தான் பண்ணியிருக்காரு.
ம்.
சும்மா ஒரு 2-3 மினிட்ஸ் வருவார், பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஜாலியாக பண்ணுற ரோல்ஸ்.
ம்.
அது ஒரு படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் தானே. அவங்களோட ஆடியன்ஸ் தேட்டருக்குள்ள வந்து உட்காந்துச்சு பண்ணால் எக்ஸ்ட்ரா ஒரு நடிகர் வந்து பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே. நீங்க மதகஜ ராஜான்னு சொன்னனால கேட்கிறேன்.
அந்த மாதிரி.
அந்த படத்தை வந்து இப்ப ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கா சொன்னாங்க சார்.
ஆமாம் ஆமாம், வந்து அனைவரும் இந்த மாதம் செப்டம்பர் ரிலீஸ் ஆகிற சான்சஸ் இருக்குது.
ஓகே. இப்ப நடிகர் விஜய் வந்து அவரோட 69வது படம் தான் கடைசி படம். இதுக்கப்புறம் வந்து முழு நேர அரசியல் ஈடுபட போறதா சொல்றாரு. இதனால வந்து தமிழ் சினிமால அந்த திரையரங்க உரிமையாளருக்கு, விநியோகஸ்தர்களுக்கு, ப்ரொடியூசர்ஸ்க்கு எவ்வளவு லாஸ் அப்படின்னு?
லாஸனுடைய அமௌண்ட்டெல்லாம் சொல்ல முடியாது, கணிக்க முடியாது. விஜய் வந்து சினிமாவோட விட்டு அரசியலுக்கு போகிறேன்னு சொல்கிறது கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு, தயாரிப்பாளர்களுக்கும், விநியோகஸ்தருக்கு, திரையரங்கு உரிமையாளர்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம்தான்.
ம். ஓகே.
ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ அவர் படங்கள் வரும்போது ஒரு பெரிய வசூல் ஆகுது, அது மாதிரி இருக்கும்.
ம்.
பட் ஒரு விஜய் வெளியில் போனால் இன்னொரு நடிகர் வர போகிறாங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் இருந்தார், சிவாஜி இருந்தார், அடுத்து ரஜினி இருந்தார், கமலஹாசன் வரலையா?
ஆமா.
அடுத்து ரஜினி கமலஹாசன் நடிச்சிட்டு இருக்கும்போது விஜய் Ajith வரலையா? விஜய் Ajith நடிக்கும்போது Sivakarthikeyan, விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் வரலையா?
ம்.
அந்த மாதிரி தான் ஒரு ஆள் போனால் ஒருத்தர் வருவாங்க, அடுத்தது ஃபில்ம் the blanks, அடுத்த ஆள் வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதனால ஒருத்தர் போனதுனால உடனே சினிமா உலகம் முழுகி போகிறது ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆச்சுங்களா? இப்போ எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக வந்து ரஜினிகாந்த் அதே அளவுக்கு பெரிய அளவில் வரலையா? இல்லை ரஜினிகாந்துக்கு நடிச்சிருக்கும் போது விஜய் பெரிய அளவில் வரலையா? அது மாதிரி இன்னொருத்தர் வருவார், இதை விட பெருசாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது வந்து ஒரு எந்த இடம் வந்தாலும் வெற்றிடம்ங்கிறதே கிடையாது.
ஓகே. ம்.
அதை ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்துடுவாங்க.
ஓகே. இப்போ கோட்டு படத்தோட டியூரேஷன் வந்து 3 மணி நேரத்துக்கு மேலே வருதுன்னு சொல்லும்போது கேட்கும்போதே ஒரு மாதிரி நிறைய பேர் பயம் வர்ற மாதிரி தான் இருக்கு. 3 மணி நேரமா அப்படிங்கிற மாதிரி. இந்த 3 மணி நேரம் அந்த டியூரேஷன் வந்து பார்க்குற அளவுக்கு மக்களுக்கு பொறுமை இல்லைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை, அது படத்தினுடைய இதை ஸ்பீடை பொறுத்தது. படம் நல்லா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து மாஸ்டர் எல்லாமே இப்போ லென்த்தான படம் தான்.
ம். ம்.
மாஸ்டர் எல்லாமே 2.75 மணி நேரத்துக்கு மேலே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கரெக்டான டியூரேஷன் இப்போ ஞாபகம் இல்லை எனக்கு.
இல்ல, என்ன சொல்றாங்கன்னா, நண்பன் படம் வந்து 3 மணி நேரம் 8 நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து லாங் டியூரேஷன்ல ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த படம் தான் விஜய் படமா வருதுன்னு சொல்றாங்க.
நண்பன் படம் நல்லா தானே போச்சு.
ஆமா.
அதே மாதிரி இது லாங் டியூரேஷன் இருந்தால் கூட நல்லா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ம்.
படத்தில் விஷயம் இருக்கும்போது டைரக்டர் நிறையா அதில் வந்து என்டர்டைன்மெண்ட்லாம் கொடுத்துருக்கலாம். அதில் ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இருக்குது படத்தில், எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல நல்ல சீன்ஸ் வச்சிருக்கலாம்.
ம்.
அது படம் நல்லா இருந்துச்சு மட்டும் அந்த டியூரேஷன் ஒன்றும் பெருசாக தெரிவிக்காது.
ஓகே.
நல்ல படத்துக்கு டியூரேஷன் ஒன்றும் கிடையாது. சுமார் படத்துக்கு நீங்கள் டியூரேஷன் கம்மியாக இருந்தாலும் மக்கள் வரமாட்டாங்க.
ம்.
அதுதான்.
புரியுது.
அதனால வந்து படம் நல்லா இருந்ததுன்னா அந்த டியூரேஷன் ஒன்றும் பெருசாக பாதிக்காது.
ம். இது போக தமிழ்நாடு தவிர்த்து எல்லா இடத்துலயும் வந்து இந்த 4 AM shows வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைன்னு சொல்றாங்க. அதை பத்தி?
இல்லை, தமிழ்நாடு பொறுத்தளவில் எந்த படமாக இருந்தாலும் 9 மணிக்கு முன்னால் நீங்கள் ஷோ போட முடியாது.
ம்.
9 மணிக்கு தான் ஷோ. இது தமிழ்நாட்டினுடைய அரசாங்கனுடைய ரூல் அது.
ம்.
அதுக்கு இது வரைக்கும் எந்த படத்துக்கு ரிலாக்ஸேஷன் அவங்க கொடுக்கல.
ஓகே.
இந்த படத்துக்கு தனியாக கொடுப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை இவங்க ஏதாவது ஸ்பெஷல் பர்மிஷன் எழுதி போட்டு அரசாங்கத்துக்கு விண்ணப்பிச்சு வாங்கினா உண்டு.
ம். ம்.
கேரளாவிலேயோ ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ அந்த மாதிரி ஒரு இது வேண்டியதில்லை.
ம்.
அங்கே எப்போ வேணால் ஷோ போடலாம்.
ம்.
கேரளாவில் 4 AM show போடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. நான் தான் படித்தேன்.
ம்.
அது போடலாம், அது ஒன்றும் சொல்ல முடியாது. இங்கே நம்ம அரசாங்கத்தோட ரூலை நாங்கள் ஒபே பண்ணி ஆகணும்.
ம்.
அரசாங்கம் 9 மணிக்கு தான் போட சொல்லியிருக்காங்க, நாங்கள் 9 மணிக்கு தான் போட முடியும். எங்களால் ஸ்பெஷல் பர்மிஷன் ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் நேரத்தில் போடுவோம், அவ்வளோதான்.
ம். ஓகே. இல்ல சார், இப்போ மற்ற ஸ்டேட்டு இல்லை அதர் கண்ட்ரில இதை அலோவ் பண்ணல, தமிழ்நாட்டில் அது பண்ணாதப்போ அது நல்லதா பார்க்குறீங்களா கெட்டதா பார்க்குறீங்களா?
இல்லை, அது நம்ம வந்து அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் வச்சுருக்காங்க.
ம்.
அது நல்லது கெட்டதுங்கிறது வந்து இருந்து நாங்கள் என்ன கேட்டிருக்கோம் அரசாங்கத்துக்கிட்ட, ஒரு 6 மணிலேருந்து எங்களுக்கு ஷோ போடுறதுக்கு பர்மிஷன் கொடுங்க.
ம்.
நாங்கள் அரசாங்கத்துக்கு 2-3 விண்ணப்பம் கொடுத்தோம்.
ஓகே.
இல்லை அவங்க பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா தான் நாம் அதை வந்து நல்லது கெட்டதுன்னு போய் சொல்ல முடியும்.
ம்.
அதான் சொல்ல முடியாது.
Okay sir. இப்போ திரும்பவும் கோட்டு பற்றி தான். முந்தைய விஜய் படங்கள் அளவுக்கு வந்து பாடல்கள் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து பெரிய விமர்சனமாக இருந்துச்சு. இப்போ வரைக்குமே வந்து எப்போவுமே நீங்கள் ஒரு விஜய் படம் பாட்டு வருதுன்னா அது நீங்கள் இன்ஸ்டாகிராமோ இல்லை எங்கே போனாலும் கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ வந்து அது இல்லாமல் ஒரு படமே வந்து டவுனாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது. இதை பற்றி என்ன சார்?
அதாவது சாங்கு மட்டும்தான் படம் கிடையாது.
ம்.
படத்தினுடைய கண்டென்ட்டு சில படங்களை பாட்டே இல்லாமல் கூட எனக்கு படம் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அவன் இப்போ மாஸ்டர் படத்தை எடுத்துட்டிங்கனாலும் அதில் வந்து பாட்டுலலாம் வந்து நீங்கள் இந்த கட்டு படத்தினுடைய விஷயம் கண்டென்ட் நல்லா இருந்தது, பெரிய ஹிட் ஆச்சு ஆச்சுங்களா.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னா சாங்கு அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த இந்த அந்த படத்தளவுக்கு இல்லை, இந்த படத்தளவுக்கு இல்லைன்னு விமர்சனங்கள் வரலாம்.
ம்.
ஆனால் அது வந்து வசூலை வந்து ஒன்றும் பாதிக்காது. வசூலை பொறுத்தவரை ஓப்பனிங் அப்புறம் லோகேஷ் கனகராஜுக்கும் வெங்கட் பிரபுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
லோகேஷ் கனகராஜன் கண்டினியூவாக வந்து அவர் ஹிட் கொடுத்துட்டு இருக்காரு இது வரைக்கும். அவர் டைரக்ஷனுக்கு வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் பண்ண எல்லா படமும் ஹிட் ஆயிருக்கு. அதனால அவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைச்சிது. வெங்கட் பிரபு கொஞ்சம் கலவையாக ஒரு படம் நல்லா இருக்கும், ஒரு படம் கம்மியாக இருக்கும், முன்ன பின்ன இருக்கும்.
ம்.
ஆச்சுங்களா? இப்போ அவர் வந்து அவர் தான் பெரிய சூப்பர் ஹிட் மங்காத்தா கொடுத்தாரு, அவர் தான் சூப்பர் ஹிட் இது கொடுத்தாரு,
மாநாடு.
மாநாடு கொடுத்தாரு.
ம்.
ஸோ அதனால அவர் வந்து இருந்துக்கிட்டு அவருமே பெரிய ஹிட் கொடுக்க முடியும். யார் வேணாலும் ஹிட் கொடுக்க முடியும். இந்த அப்புறத்தில் படம் ரிலீஸ் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ரசிகரோட ஒப்பீனியன் வந்துனா தான் இந்த படம் எந்த அளவுக்கு பே பண்ணுங்கிறது தெரியும்.
ம்.
ஓப்பனிங் பொறுத்தவரை விஜய் படங்கள் எல்லாத்துக்கும் பெரிய ஓப்பனிங் இருக்க தான் செய்யும்.
ஓகே.
இந்த படத்துக்கு கண்டிப்பாக அந்த ஓப்பனிங்லாம் கண்டிப்பாக இருக்கும், அதனால எந்த குறையும் இருக்காது.
ம்.
ரிலீஸ் அதே மாதிரி தான் 1168 தியேட்டர் இருக்குது. எப்படி வந்து இதுக்கு முன்னால் வந்த விஜய் படங்கள்லாம் வந்து 1000 தியேட்டர் 1100 தியேட்டர் ரிலீஸ் ஆச்சு, அதே அளவு தியேட்டர் இந்த படம் ரிலீஸ் ஆகும்.
இப்போ இதுவும் வந்து முதல் முறைன்னு சொல்றாங்களே சார். அதாவது ஒரே ஒரு படம் தான் எல்லா ஸ்க்ரீன்லேயும் ஓட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
இல்லையே, முதல் முறை இல்லையே, இல்லையே இப்படி தான் வந்தது.
ஓகே.
அதுக்கு முன்னால் வந்த படம் அப்படி மாநாடு இப்படி தான் வந்தது, மாநகரம் இப்படி தான், மாஸ்டர் அப்படி தான் வந்தது.
ம். ஓகே.
அந்த மாதிரி நிறைய படம் வந்திருக்கு. அண்ணாத்த கூட வரும்போது அப்படி தான் வந்தது, தனியாக தான் வந்தது.
ம்.
ஜெயிலர் தனியாக தான் வந்தது.
ஓகே.
அது நிறைய படம் அந்த மாதிரி தனியாக வந்திருக்கு.
இல்ல, அதுல கூட மற்ற ஸ்க்ரீன்ல வேற படங்கள் ஓடுன்னு சொன்னாங்க. ஆனா அது இதுல மட்டும் இந்த படத்துக்கு மட்டும் ஸ்பெஷலா எல்லா ஸ்க்ரீன்லயும் ஓட போகுதுன்னு சொல்றாங்களே சார்.
யார் சொன்னா அப்படின்னு?
இல்ல சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க.
சும்மா சோசியல் மீடியா என்ன வேணாலும் சொல்லுவாங்க. இப்போ Vaazhai ஓடிட்டு இருக்குது, அந்த Vaazhai நாங்கள் டோட்டலாக நிறுத்திடுவோம்னா என்ன, 100% நிறுத்த மாட்டோம்.
ஓகே. ஆ. ஓகே.
கண்டிப்பாக Vaazhai மரசம் எல்லா மல்டிப்ளெக்ஸ்லையும் Vaazhai ஓடும், அதனால எந்த குறையும் இருக்காது.
ம். ம்.
இப்போ இந்த வர வாரம் கூட நானி படம் ரிலீஸ் ஆகுது வியாழக்கிழமை அன்னைக்கு.
Saripotha Sanivaram.
ஆமாம், அது வரும். அந்த படம் நல்லா இருந்துன்னு வைங்க, கண்டிப்பாக அந்த படம் ஷோ ஓடிட்டு தான் இருக்கும்.
ம். ஓகே.
அப்படிலாம் எல்லாருமே வந்து உடனே இந்த படத்தை பூரா ஓடிட்டு இருக்கிற படத்தை பூரா நிறுத்தி போட்டு விஜய் படம் மட்டும் போடுவோன்னா எந்த தியேட்டருக்காரும் போட மாட்டாங்க.
Okay sir.
ஓடுற படங்கள் நல்லா ஓடிட்டு இருந்தா அந்த படங்கள் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும்.
ம்.
வாழையெல்லாம் 100% கண்டினியூ ஆகும்.
ஓகே சார், இப்போ லால் சலாம் அதோட டிஜிட்டல் ரைட்ஸ் என்னாச்சு? அது வந்து இந்த மாதிரி போஸ்டர்லாம் போட்டு செப்டம்பர்ல வரப்போகுது அதுன்னு இன்னைக்கெல்லாம் வந்து உலாவிட்டு இருந்துச்சு. பார்த்தா அதுவும் ஃபேக்குன்னு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வருது. அது டிஜிட்டல் ரைட்ஸ் என்னாச்சு சார்?
ஏதாவது விலை வித்தியாசம் இருக்கலாம்.
ம்.
டிஜிட்டல் ரைட்ஸ்காரவங்க கேட்குற விலைகளும் இவங்க சொல்கிற விலைகளும் இல்லை, ஏற்கனவே இப்போ அக்ரிமெண்ட்க்கு இது போட்டிருந்ததுன்னா படம் கொஞ்சம் தியேட்டரில் பெருசாக பண்ணலிங்கிறதுனால ஏதாவது விலைகளை அவங்க குறைச்சி கட்டணும், அவங்களுக்கும் நெகோசியேஷன் நடந்துட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால தான் லேட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, அது ஒரு ரஜினி சார் ஃபில்மா, அதுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிறது.
அது வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா. படம் சும்மா இருந்தால் அது யார் நடிச்சிருந்தா தான் என்ன, அது வந்து அவன் வியாபாரி, டிஜிட்டல்காரன் அவங்க வியாபாரி, அவங்க வியாபாரத்துக்கு அந்தளவுக்கு கட்டுப்படி ஆகாமல் இருந்துன்னு சொல்லிட்டுனா, இல்லை சார் எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை, எங்களுக்கு ஏதாவது குறைச்சி கொடுங்கன்னா அவங்க நெகோசியேஷன் இருக்கலாம்.
ம். சரி. ம். ம். ஓகே.
அது வந்து அதுதான் காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். தமிழ் சினிமாவோட முதல் 6 மாதம் வந்து ரொம்ப ஹார்டாக தான் போச்சு. ரொம்ப ரேராக தான் மகாராஜா அந்த மாதிரி படங்கள்லாம் வந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சோஃபார் எப்படி செகண்ட் ஹாஃப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன்.
இல்லை, ஃபஸ்ட் ஸ்டாப்லேயே நாங்கள் எதிர்பார்த்து தான் படத்தை போட்டோம்.
ஓகே.
அயலான் எதிர்பார்த்து தான் படம் போட்டோம், கேப்டன் பில்லர் எதிர்பார்த்து தான் போட்டோம், இந்தியன் 2 எதிர்பார்த்து தான் போட்டோம், லால் சலாம் எதிர்பார்த்து தான் போட்டோம்.
எல்லாம் எப்பவுமே எதிர்பார்ப்பு இருக்கு தான் செய்யும். ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம் நடிக்கும்போது படம் வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது அந்த படத்தினுடைய சுமாராக தான் இருக்குது அப்படிங்கிறது.
ம். ம்.
அது மாதிரி இப்போ செகண்ட் ஹாஃப்லேயும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் பெரிய ஹிட் வரலாம்.
ம்.
செகண்ட் ஹாஃப்ல எல்லா படமும் பெரிய ஹிட் ஆகலாம், இல்லை ரெண்டு படம் சுமாராக கூட போகலாம்.
ம்.
அது வந்து டிபெண்ட் அப் அந்த கண்டென்ட்.
ம். ஓகே.
அதனால வந்துட்டு இப்போ செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய பெரிய படங்கள் எல்லாமே வந்துட்டு பெரிய செலவு பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு kanguva எடுத்துங்க, பெரிய செலவு எடுத்திருக்காங்க. வேட்டையன் எடுத்துங்க, பெரிய செலவு எடுத்திருக்காங்க. இவருடைய Sivakarthikeyan படம் எடுத்துங்க, பெரிய செலவு பண்ணி தான் எடுத்திருக்காங்க. பெரிய செலவுல தான் படங்கள் வருது. செலவு பண்ணதுனால மட்டும் படம் ஓடிடாது.
ஓகே.
நம்ம இப்போ வந்து நீங்கள் 100 கோடி ரூபா செலவு பண்ணி 80 கோடி ரூபா வசூல் பண்ணுறதுக்கும் 10 கோடி செலவு பண்ணி 30 கோடி வசூல் பண்ணுறதுக்கு எது பெட்டர் படம் நினைக்கிறீங்க?
ம்.
10 கோடி செலவு பண்ணி 30 கோடி பண்ணுற படம் தான் பெட்டர் படம், அவ்வளோதான்.
அதான் பெரிய லாபம். ம்.
இன்னைக்கு இப்போ இந்த கரண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு என்னை பொறுத்தவரை Vaazhai தான் சூப்பர் ஹிட் படம்.
ம்.
வேற படம் சூப்பர் ஹிட் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னுடைய செலவுக்கு தகுந்த மாதிரி 4 மடங்கு படம் வசூல் ஆகுது.
ஓகே. ம். ம்.
அதனால படமா இல்லை செலவு பண்ணின செலவுலேயே வந்து 80% வசூல் பண்ணுறது பெரிய படமா?
ஆமா. ஓகே.
வியாபார ரீதி இதுதான் பெரிய படம்.
kanguva வந்து போஸ்ட்போன் ஆகிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, அது உண்மையதானா சார்?
இல்லை தயாரிப்பாளர்கள் சைடு இன்னும் சொல்லலை, போஸ்ட்போன் பண்ணிடுவோன்னு அவங்க இன்னும் இது வரைக்கும் அதிகாரபூர்வமாக சொல்லலை.
ம். ம்.
அதனால நீ தெரியும் ஒன்று இந்த வாரத்தில். இல்லை ஒரு வேளை இப்போ 2 படங்கள் வரலாம். அன்றைக்கி வாரிசு இந்த துணி வந்த மாதிரி கேப்டன் மில்லரும் டாக்டர் ஆமாங்க அயலான் வந்த மாதிரி ரெண்டும் வரலாம்.
துணிவு வந்து. ம். அயலான். ம்.
அது தயாரிப்பாளர் தரப்பு தான் அதிகாரப்பூர்வம் அறிவிச்சாங்கன்னா தான் நம்மளுக்கு அது கரெக்டாக தெரியும்.
ம். இல்ல, இப்ப 2 பெரிய படங்கள் வருது அப்படிங்கிறது.
இந்த வாரிசு துணை வந்து நீங்கள் பார்த்தீங்களா?
இல்ல சார், அந்த மாதிரி வர்றது ஓகே தானா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை ஓகேன்னு சொல்ல முடியாது. தியேட்டர்களை பொறுத்த அளவில் ஒரு 15 நாள் 15 நாள் கேப் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
அது மாதிரி வந்து அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் ஜாஸ்தி கிடைக்கும்.
கலெக்ஷன் பெரிய இது அந்த மாதிரி.
இல்லை கலெக்ஷன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்க்ரீன் கிடைக்கிற இடத்துல 2 படம் வந்து இதுக்கு ஒரு 500 அதுக்கு ஒரு 500 தான் கிடைக்கும்.
ம். ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. இப்போ Vidamuyarchi எப்போ சார் பிளான் பண்ணியிருக்காங்க?
அது லைக்கா வந்து அன்னைக்கு தீபாவளின்னு சொன்னாங்க.
ஆ.
இப்போ அவங்கள இப்போ வேட்டைன்னு கூட திடீர்னு இப்போ தான் சொன்னாங்க 10ஆம் தேதி வருதுன்னு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
ம்.
மறுபடியும் என்ன பண்ணாங்க, அது போஸ்ட் பண்ணாங்க ஆகணும்னு மீடியாக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அங்கே அதிகாரம்னு அழிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ அதே மாதிரி Vidamuyarchi அவங்க தீபாவளின்னு சொல்லலாம். படம் முடியணும் இல்லைங்களா, வேலை முடியணும். இப்போ நம்ம வேலை வந்து ஃபைனல் ஷூட்டிங்கோட இன்னொரு பெண்டிங் இருக்கும் போல் இருக்கு.
ம். ம். ம்.
முடிச்சாங்கன்னா அவங்க தீபாவளிக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
இல்லைன்னா டிசம்பர் கூட வரலாம் அவங்க.
ஓ, amaran படம் அது ரிலீஸ் வந்து பிளான் பண்ணிது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பிளான் பண்ணி தீபாவளி பண்ணுவாங்க அவங்க.
ஓகே.
அது இது வரைக்கும் amaran ஒன்று தான் தீபாவளின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
Vidamuyarchi தீபாவளின்னு அவங்க ஒன்றும் அதிகாரபூர்வம் சொல்லலையே.
சும்மா சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க.
சோசியல் மீடியாவில் ஏதோ ஒன்று எழுதிட்டே இருக்கணும், அப்போ தான் பரபரப்பாக இருக்கும்.
ரைட்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளாக வந்து அரசியல் என்ன பண்ணியிருந்தாங்க, மந்திரி சபை மாற்றம் இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறதுன்னு எல்லாம் எழுதிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
இன்னைக்கு முதல்ல அமெரிக்கா கிளம்பி போயிட்டாங்க, கமெண்ட் இருந்துட்டாங்க.
ம்.
இது தனி யோகத்தின் அடிப்படையில் இவங்க எழுதுனது தான்.
ம்.
அந்த மாதிரி தான் சினிமாவும்.
சார், இப்போ இந்த அக்டோபர்லேருந்து ஸ்ட்ரைக் ஆரம்பிக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஷூட்டிங்லாம் முடிக்கிறாங்க, அதுக்குள்ளே முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் பூஜை கூட போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, அது அநேகமாக வந்து ஸ்ட்ரைக் வர்றதுக்கு சான்சஸ் கம்மி.
ம்.
ஏன்னா இப்போ நடிகர் சங்கம் அவங்க ரொம்ப இணக்கமாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
தயாரிப்பாளர் சங்கத்தில் இப்போ 2-3 மீட்டிங் நடந்துருச்சு.
ம்.
2 பேருமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால் நல்லபடியாக அதை முடிச்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால் ஸ்ட்ரைக் வந்து இல்லாமல் இருக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. ஒரு தயவு ஸ்ட்ரைக் ஆச்சுன்னு சொல்லிட்டுட்டா மறுபடியும் படங்கள் கம்மியாகும், தியேட்டர்களுக்கு ஷார்ட்டேஜ் இருக்கும், அவங்களும் வேலை இல்லாமல் நிறைய சிரமப்படுவாங்க. அதே மாதிரி அரசாங்கம் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு முன்னால் தொழில்துறை அமைச்சர் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி ஒரு நல்லபடியாக காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுருவாங்கன்னு நான் நம்புறேன் நான்.
ஆமா. ம்.
அதனால் ஸ்ட்ரைக் இல்லாமல் இருக்கிறது இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. ஆனால் அது இப்போ நான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகள் கூட 2 நாளைக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, இல்லை சார் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு, நாங்கள் நடிகர் சங்கம், நாங்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிட்டு தான் சார் இருக்கோம், ஆனால் ஸ்மூத்தாக ஒரு அளவுக்கு வந்துடும் சார்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். கரெக்டாக வந்து அப்போதான் H Vinoth Vijay இணைய போகிற படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதா சொல்லிட்டு இருந்தாங்களே சார், அது பாதிக்கும்.
இல்லை அது அந்த ஒரு படத்தை மட்டும் சொல்ல வேண்டியதில்லை, எத்தனையோ படங்கள் ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா Ajith படம் கூட இன்னும் வேலை நிறைய இருந்துட்டு இருக்குது, பொங்கலுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னாலே முடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம். குட் பேட் அக்லி சொல்றீங்க. ஆ.
குட் பேட் அக்லி இருக்குது. அப்போ அது அவங்க ஒரு விஜய் படம் மட்டும் கிடையாது, 50 படம் ரெடியாக தான் இருக்குது.
ம். ஓகே.
ஸ்ட்ரைக் இருக்கிறது சான்சஸ் கம்மி.
ம்.
அதுக்கெல்லாம் நம்ம பிரச்சனை பேசி முடிச்சிருவாங்க.
ம். ஓகே சார், ரொம்ப நேரம் நிறைய தகவல்களை வந்து எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ஓகே.